திமுக கூட்டணியில இருந்துகிட்டு மது விலக்கை பத்தி பேசலாமான்னு கேட்கறதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கு? இவர் எங்க கூட்டணியில இருக்காரா? எங்க கூட்டணியில இல்லை. இல்ல,
ஏதோ மீம்ஸ் கிரியேட்டருக்கு கண்டென்ட் கொடுக்கக்கூடிய பேச்சு எப்பவுமே அவர் பேச மாட்டார். எப்பவுமே அவர் பேசினார்னா என்னுடைய பார்வையில் வந்து ரெண்டு கருணாநிதி சமமான நபர் thirumavalavan.
நீங்க என்ன மது என்னமோ டாஸ்மாக்கு இங்க மட்டும்தான் வருதுன்னு நினைக்கிறீங்க. அப்படி அல்ல
அப்போ Tamil Nadu மட்டும் இந்த திமுக காரனுக்கு எடுக்கல, ஒட்டுமொத்த இந்தியாவே கெடுக்கிறாங்கன்றது தான் அவங்க
ஐயா
சார்.
அண்ணன் சொல்றாரு, உத்தரவாதம் பண்றாரு.
ஒத்துக்கிறாரு,
தொழில்
எப்படி நீங்க தயாராக இருக்க முடியாது? அரசு ஒரே ஒரு கையெழுத்துமா, ஒரே ஒரு கையெழுத்து இரவோடு இரவா போட்டாலும் சரி, அடுத்த நாள் அப்படியே மாறிடும்.
அதான் சொல்றாரு சார். இல்ல இல்ல, அதுதான் காரணம் சொல்றாரு.
மாநில அரசு இப்படி வாங்குவானுங்க, மத்திய அரசு பாஜக அவன் பாட்டுக்கு வாங்குவான்.
நாங்க இப்ப வாங்கினது.
ஆக மொத்தம் இந்திய மக்களை வித்துட்டு போயிடுவானுங்க இந்த அரசியல்வாதிங்க. இப்ப இருக்கக்கூடிய நிலைப்பாடு.
kuku seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாத நிகழ்ச்சியில் நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர்கள் Tamil Nadu நாயுடு பேரவைத் தலைவரும் திமுகவின் மூத்த முன்னோடியுமான முனைவர் திரு காமாட்சி அவர்களும், இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு tatarahim அவர்களும். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
காமாட்சி ஐயா, seeman அவர்கள் வந்து உங்களை எதிர்த்து ஒரு காட்டமான கேள்வி எழுப்பியிருக்காரு. திமுக கூட்டணியெல்லாம் இருந்து கொண்டு thirumavalavan அவர்கள் வந்து மது ஒழிப்பை பற்றி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு வன்மையாக விமர்சிச்சிருக்காரு. இதுக்கு உங்க பதில் என்ன ஐயா?
யார் விமர்சிக்க?
seeman அவர்கள் உங்க கூட்டணியில இருந்து கொண்டு மது ஒழிப்பை பத்திலாம் பேசக்கூடாதா?
அதுல சீமானுக்கு என்ன முதல்ல கண்ணீர் வடிக்கிறாரு மாப்பிள்ள சாரு?
எல்லா மக்களும் அதே தான் கேட்கறாங்க.
இல்ல இல்ல, மாப்பிள்ள சார் எங்க கட்சிக்கு அவர் ஏன் வக்காலத்து வாங்குறாரு?
ம் ம்
உங்க கட்சிக்கு வாங்கல,
எங்க கட்சிக்கு தான் திமுக கூட்டணியில இருந்துகிட்டு மது விலக்கை பத்தி பேசலாமான்னு கேட்கறதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கு?
கூட்டணிக்கு.
இவர் எங்க கூட்டணியில இருக்காரா? எங்க கூட்டணியில இல்லை. இல்ல, தனிச்சு தானே இருக்காரு.
உங்க கூட்டணியில இருந்தா தான் எதிர்த்து கேள்வி கேட்கணுமா என்ன?
எங்க கூட்டணியில இருக்கணும், எங்களோட இருக்கணும். அப்படி எதிர்கட்சி கேள்வி கேட்கறதுங்கிறது வேற, இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுங்கிறது வேற.
அப்புறம் எதுக்கு எதிர்கட்சியில? கேள்வியிலே வகைப்படுத்தணும்.
ஆமா கண்ணே, உண்மைதானே. நான் என்ன சொல்றேன், அவர் மாப்பிள்ளை சார் நாளைக்கு சிஎம்மா வந்த அப்பதான் தெரியும் அவருக்கு இது வந்து எப்படின்னு. ஒரு பழமொழி சொல்லும், முட்டையிடுற கோழிக்கு தான் வழி தெரியும் அப்படிம்பா.
ம் ம்
அது மாதிரி ஆட்சியில இருந்தவங்களுக்கு தான் அதனுடைய கஷ்ட நஷ்டங்கள் தெரியும்.
அப்புறம் எதுக்கு 2016 அந்த கூ நீங்க?
இப்ப 2016 தான் மக்கள் எங்களை தேர்ந்தெடுக்கலையே.
ஏன் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த வழி தெரியலையா?
மக்கள் 2016 எங்களை தேர்ந்தெடுத்திருந்தா அன்றைக்கு வந்து நாங்க மது விலக்கு கண்டிப்பா கொண்டு வந்திருப்போம்.
ஏன் இப்போ கொண்டு வர முடியல?
இப்ப கொண்டுட்டு வர்றதுக்கு காரணம் என்னன்னா, அன்றைக்கு இருந்த பொருளாதார நெருக்கடி வேற.
அதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்தீங்கல்ல?
அந்த 5 ஆண்டுல திரு edappadi அவர்கள் வந்து கடுமையான பொருளாதார நெருக்கடியில இந்த நாட்டை விட்டு சென்றார்.
இல்ல, அதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்தீங்கல்ல,
அதுக்கு முன்னாடி இருந்தோம், அதுக்கு முன்னாடி இருந்தோம்.
அப்ப ஏன் மூடல?
ஏன் அப்ப ஏன்னா மஸ்துக்கு இவங்க கொண்டு வந்தாங்க. ஜெயலலிதா அம்மா தானே அரசு.
அவங்க என்ன கொண்டு வந்தாலும் நீங்க அப்படியே செயல்படுத்தீங்க.
இந்தப்பா எம்ஜிஆர் காலத்துல இருந்து மது கடை இருக்கு, சரியா? அதை அவங்க ஆள்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மதுவை கொண்டு வந்துச்சு. அவங்க ஆட்சியில தான் நடக்குது. அவங்க அரசுடைமை ஆக்கிட்டாங்க. அதை என்னத்துக்கு நாங்க மூடணும்? ஏப்பா
அப்புறம் இப்போ 2016 வந்து மூடுறேன்னு சொன்னீங்க. அரசு உடைமை தெரியாதா அப்போ உங்களுக்கு?
அன்னைக்கு நாங்க மூடுவோம், அன்னைக்கு நாங்க ஜெயிச்சு வந்திருந்தோம்னா கண்டிப்பா மூடி இருப்போம்.
எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன வேணா அடிச்சு விடுறது. அது எப்படி சார் அரசு உடைமைன்றீங்க?
அதெல்லாம் அரசு உடைமை ஆக்கப்பட்டிருந்தாலும் கூட நாங்க தனி சட்டம் போட்டு அதை நாங்க நீக்கியிருப்போம். ஏன்னா இன்றைக்கு அங்க வேலை பார்க்கக்கூடிய வேலை பணியாளர்களுக்கு வேற பணி ஒதுக்குறது இன்றைக்கு கஷ்டம் தம்பிகளா, புரிஞ்சுக்கோங்க.
ஓ, அவங்க அந்த நல்ல எண்ணத்துல தான் பண்றீங்க.
ஆமா, அவங்கள அரசு பணியாளர் ஆயிட்டாங்க. அரசு பணி அவங்களுக்கு எங்க ஒதுக்க முடியும்? அவங்க எல்லாம் என்ன டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் எழுதியா வந்தாங்க? இல்லை இல்லை, இவங்களை எப்படியே போய் அப்சர்வ்
அப்ப துப்புரவு பணியாளர் அரசு இதுல இருக்காங்க, அவங்கள மட்டும் தனியார் மயமாக்குறீங்க
கண்ணு. அது வந்து பெர்மனன்ட் அரசு பணியாளர் இல்லை, அதெல்லாம் டெம்பரவரியாக இருக்கவங்க தான்.
இல்லையா? துப்புரவு பணியாளர் அரசு பணியாளர் இல்லை, டெம்பரரி.
பெர்மனண்ட்டாக இருக்கவங்க எல்லாம் இருப்பாங்க, டெம்பரரி போஸ்ட் அதெல்லாம்.
ரஹீம் சார், இந்த மாதிரி திமுக நிலைப்பாடு வந்து மாறி மாறி இருக்கு சார், இது எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்களே சொல்லிட்டீங்க பதில் மாறி மாறி இருக்கேன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நம்ம எப்படி பதில் சொல்ல முடியும்?
இப்போ அவர் seeman அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வைக்கிறாருல, thirumavalavan திமுக கூட்டணியில இருந்து வந்து இதை பத்திலாம் பேசலாமான்னு கேட்கிறாருல்ல.
இல்லை, திமுக கூட்டணியில் இருந்துட்டு பேசுறது தான் அரசியல். கூட்டணியில் இருந்தாலும் கூட்டணி செய்யக்கூடிய தவறான ஒரு செயல்பாடுகளை பொது வெளியில் போட்டு உடைக்கிறது ஒரு சிறந்த அரசியல் தானே. அதுக்கு அண்ணன் thirumavalavan உடைய இந்த முன்னெடுப்பை வந்து நாம் தமிழ் கட்சியினுடைய தலைவர் seeman அண்ணனும் வந்து வரவேற்பு கொடுக்கணும். ஏன்னு சொன்னால் கூட்டணியில் இருந்தாலும் இது தவறு தவறு தான், இது மக்கள் விரோத செயல், மக்கள் விரோத செயல் தான் அப்படின்னு சொல்லிட்டு thirumavalavan சொல்கிறத சீமானும் வரவேற்பு தான் கொடுக்கணும். அப்போ கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியை மது ஒழிப்பு விஷயத்தில் இவ்வளோ தீவிரம் காட்டுதுன்னும் போது திமுகவுக்கு இன்னும் நம்ம வந்து குறை சொல்கிறதுக்கு அதிகமான இது ஆகுது இல்லையா? வேற இப்போ எதிர்கட்சிகள் சொன்னால் எதிர்கட்சிகள் அப்படி தான் பேசுவாங்க. அண்ணன் சொல்கிற மாதிரி எதிர்கட்சிகள் அப்படி தான் பேசுவாங்க, அதிமுக அப்படி தான் பேசுவோம், seeman அப்படி தான் பேசுவார்ல, காங்கிரஸ் அப்படி இது பிஜேபி அப்படி தான் பேசும்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. ஆனால் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த மது, ஏன்னா கடந்த முறை நீங்கள் தேர்தலுக்கு வரும் முறை நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் மதுவை வந்து முழுக்க ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இல்லை, நீங்களே வந்து பேனர் பிடிச்சிக்கிட்டு கோஷம்
எத்தனை விதவைகள் இருக்காங்க?
போட்ட வீடியோலாம் நிறைய எங்ககிட்ட கைவசம் இருக்குது. நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் புள்ள உதயநிதி ஸ்டாலின், அதாவது விளையாட்டுத்துறை அமைச்சர், அவரு கோஷம் போட்டது, உங்களுடைய சகோதரி கனிமொழி கோஷம் போட்டது, உங்களுடைய மூத்த அமைச்சர்கள் கோஷம் போட்டதெல்லாம் வீடியோக்கள் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் நிறைய இருக்குது. நீங்கள் நான் அப்படியெல்லாம் சொல்லலை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பொய் சொல்ல முடியாது. அது ஒன்ஸ் அப் அந்த டைம் சொல்லிட்டு சொல்லன்றது இப்போ நீங்கள் செய்யலாம். அப்படி இருக்கும்போது இந்த மது என்கின்ற இந்த அரக்கன் இந்த தமிழகத்தில் வந்து மிக மோசமான நிலைக்கு வந்து ஏற்கனவே போதையில் வந்து தள்ளாடுது தமிழகம். இதில் வந்து மது இது வந்து அரசே ஊக்குவிக்குது என்பது மிகப்பெரிய ஒரு தவறான அதுக்கு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தையே வந்து அதை எதிர்த்து போராடுதுன்னு சொன்னால் நம்ம கைத்தட்டி வரவேற்கணும் தவிர அது வந்து அந்த கூட்டணியில் இருக்காங்களே, கூட்டணியில் இருந்துக்கிட்டு இந்த வேலையை ஏன் செய்யணும்? கூட்டணியிலிருந்து விலகுங்க. கூட்டணியிலிருந்து விலகுனதான் எதிர்ப்பு தெரிவிக்கணுன்ற அவசியம் இல்லை. இருந்துக்கிட்டே எதிர்ப்பு தெரிவிப்பது என்பது நிச்சயமாக அது மக்கள் வந்து உணர்வாங்க. கூட்டணியில் கூடவே இருந்தால் கூட தவறு தவறுன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதானே வேணும். இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் போராட்டத்துக்கு உட்பட நிறைய விஷயங்களுக்கு உறுதுணையாக தொடர்ந்து போராட்ட அவங்களுடைய வரலாறு இருக்குது. ஆனால் இன்றைக்கி என்ன, திமுக கூட்டணியில் இருக்காங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் இன்னைக்கு சிப்காட், அதாவது மேல்மா சிப்காட் விஷயத்திலும் பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கத்தினுடைய விவசாயிகள் போராட்டத்தையும் பாராமுகமாக தானே இருக்காங்க.
பரந்தூர் விமான
அப்போ கம்யூனிஸ்டுக்கு இது வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் வருதா இல்லைங்களா? கெட்ட பேர் வருதா இல்லையா?
அதை காப்பாற்றிக் கொள்ள தான் thirumavalavan எந்த முதல் எடுக்கிறாரா?
இல்லை, காப்பாற்றி கொள்ள இல்லை. இது போன்ற விமர்சனங்கள் ஆரோக்கியமான விமர்சனங்களை வைக்கணும். அப்போதான் ஆளுங்கட்சி வந்து நிச்சயம் நம்ம கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே இதை வந்து எதிர்த்து போராடுறாங்கன்னும் போது இதுக்கு பற்றி நம்ம கொஞ்சமாச்சும் பரிசீலனை பண்ணணும்னு ஒரு அக்கறை இருக்கும். புரியுதுங்களா? அது ஒரு மக்கள் நலன் சார்ந்த விஷயம்தான். thirumavalavan அண்ணன் எடுக்கிற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நலன் விஷயம்தான் என்னுடைய பார்வையில் அது. ஆனால் அதே நேரத்தில் திமுக சைடில் ஒரு விதமான பீதி ஏற்பட்டிருக்கு, பயங்கரமான கலக்கம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னு சொல்லப்போனால் இன்னும் கொஞ்ச நாள் சில பேர் தூங்காமல் கூட இருப்பாங்க.
அவங்க அமைச்சர்கள் பேசும்போது தெரியுது.
ஏன்னு சொன்னால் thirumavalavan உடைய பேச்சு வந்து ஏதோ மீம்ஸ் கிரியேட்டருக்கு கண்டென்ட் கொடுக்கக்கூடிய பேச்சு எப்பவுமே அவர் பேச மாட்டார். எப்பவுமே அவர் பேசினார்னா என்னுடைய பார்வையில் வந்து ரெண்டு கருணாநிதிக்கு சமமான நபர் thirumavalavan, ரெண்டு கருணாநிதிக்கு சமமான நபர் thirumavalavan, அந்த அளவுக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவர் பொதுவெளியில் இந்த விஷயம் வந்து பேசுகிறாரு. அது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்கிறாரு, இந்த நிகழ்வுக்கு அதிமுகவை கூப்பிடுங்கன்னா கூப்பிடுவோம் அப்படின்றாரு. அப்போ நெறியாளர், உங்களை போன்ற நெறியாளர் அப்படி அந்த கேள்வியை வைக்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்கணும், அது எப்படிங்க முடியும், இப்படி வேணா சொல்லியிருக்கலாம். அதிமுக ஆட்சியிலையும் தான் மது கடை இருந்தது இல்லையா, அப்படி இருக்கும்போது அவங்கள நான் கூப்பிட முடியாது, அதை தவிர்த்து மற்றவங்க வரலான்னு சொல்லலாம். புரியுதுங்களா? இல்லைன்னா இப்படியும் சொல்லலாம், நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கோம், அது பிரதான எதிர்கட்சி அதிமுக, அதை கூப்பிட முடியாதுன்னு நாங்கள் சொல்லலாம். ஆனால் அதை விட்டுட்டு அவர் நாங்கள் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாருன்னா அப்போ வந்து அது திமுகவுக்கு மறைமுகமான ஒரு எச்சரிக்கை தான் கொடுத்துருக்காரு.
புரியுது சார். என்ன சார் இந்த மாதிரி ஒரு எச்சரிக்கை விடுத்து தான் thirumavalavan மெயின்டைன் பண்றாரு? ஏன்னா உங்க நினைச்சிருந்தா முதலமைச்சர் நேரடியாக பேசியிருக்கலாம். இந்த பேசி நீங்க அதுக்கு வந்து கட்டுப்படுத்த இல்லையா?
கண்ணே, நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
திருமா அவர்கள் சொல்லுகின்ற அந்த சொற்கள், அவர் நடத்தணும்னு நினைக்கக்கூடிய அந்த மாநாடு வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
நீங்க முடிவு பண்ணாதானே அது வெற்றி பெறும்.
ஏன்னா அதாவது அந்த மாநாடு வந்து மதுவை ஒழிக்க வேண்டும் என்பது ஆசை. எங்கள் அரசுக்கு முழுக்க முழுக்க ஆசை மதுவை ஒழிக்க வேண்டும் என்று.
என்னது?
அப்புறம் ஒழிச்சிட்டு போக வேண்டியதுதானே.
வலிச்சுட்டு போகிறதுக்கு மடியில் மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லைன்னு பழமொழி.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அந்த மதுக்கடையில் பார் மற்றும் அந்த மதுக்கடையில் வேலை செய்யக்கூடிய ஒரு 2000 தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு இவ்வளோ நீல் கட்டி வடிக்கிறீங்களே, லட்சக்கணக்கான குடும்பங்கள் நடுத்தருக்கு வருது, அதை பத்தி ஏன் திங்க் பண்ண மாட்டேன்றாங்க?
ஐயா, இந்த கேள்வி நியாயமான கேள்வி.
இந்த 2000 ஊழியர்கள் நாசமா போட்டேன்ற நானு. அவனுக்கு இது இருக்குல்ல, உடம்புல பலம் இருக்குல்ல, மூட்டை தூக்கி புடைக்கிட்டான்றேன், கூலி வேலை செய்யட்டேன்றேன், ஆட்டோ ஓட்டுட்டேன்றேன், எத்தனை பேர் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி செய்யட்டேன்றேன். அதை விட்டுட்டு அந்த 3 நாள் இத்தனை தொழிலாளர்கள் வேலை பாதிக்கப்படும், அதனால நாங்க வந்து மூட முடியாதுன்னு சொல்றதெல்லாம் இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா? இது
என்ன சார் 2000 பேருக்கு பார்த்து 2 கோடி மக்களை வந்து வஞ்சிக்கிறீங்களே,
2 கோடியா? இன்னைக்கு 6 கோடி பேர் Tamil Nadu டில் இருக்காங்கன்னா, அரசு புள்ளி விவரப்படி 7 கோடி பேர் Tamil Nadu டில் இருக்காங்கன்னா 4 கோடி பேர் குடிகாரனா இருக்கான்.
குடிக்கிறாங்க. இல்லை, குறைந்தபட்சம் தான்.
அப்ப 4 கோடி குடும்பத்தை நாசமாக்கி 2000 குடும்பத்தை நாசமாக 4 கோடி குடும்பத்தை காப்பாத்துக்கு 2000 குடும்பம் நாசமாக தப்பு இல்லைன்ற இல்லையா?
என்ன இதுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட?
ஆமா, என்னத்து பதில் இருக்கு, மனப்புல இருக்கு.
சரி, எதனா ஒன்று உழப்புங்க.
அதாவது 2000 பேரா வேலை பார்க்குறான்.
சரி, நான் 10,000 பேர் இருக்கட்டும்.
சரி, எவ்வளோ பேர் எவ்வளோ இருக்கும்? 1 லட்சம் பேர் கூட இருந்தோம் சார். என்ன?
இன்றைக்கு டாஸ்மார்க்கில் 1,30,000 பேர் வேலை பார்க்குறான்.
சரி, 1,30,000 பேர் வேலை செய்கிறாங்க.
இருக்கிட்ட போகணும், போட்டோம் வீட்டுக்கு அனுப்பி விடுங்க.
மிச்சம் 7 கோடி பேர் இருக்காங்கல்ல?
வீட்டுக்கெல்லாம் அனுப்ப இயலாதுங்க.
சரி, ஏன் அனுப்ப முடியல?
அரசு பணியாளருக்கு அரசு பணி வேற இடத்துல மாற்று பணி கொடுக்கணும்.
அதாவது நீங்க என்ன இந்த திட்டத்தை அதாவது இந்த மது விற்பனைக்காக தான் நீங்க அரசு நியமனம் பண்றீங்க. அந்த மது விற்பனையே மூடும் போது, இழுத்து மூடும் போது, இப்போ உதாரணத்துக்கு கேட்டீங்கன்னா விமானத்துறையை வந்து தனியாருக்கு விற்பனை பண்றீங்க. அப்போ விற்பனை பண்ணும்போது அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தால் அந்த விமானத்துறை அதிகாரிகளுக்கு வேற வேலையாக கொடுத்தீங்க நீங்க.
இல்லையே.
இப்போ வந்து இதில் குஜராத்தில் வந்து அது என்ன துறைமுகம், அந்த துறைமுகத்தை வந்து அதானி கிட்ட ஒப்படைச்சிங்க. அங்கே அந்த துறைமுகத்தில் வேலை செய்த சுமார் 8000 தொழிலாளர்களை வந்து நீங்கள் என்ன வேற துறைமுகத்துக்கு மாற்றினீங்களா, இல்லை வேற அரசு வேலையை கொடுத்தீங்களா? ஏதோ பெருசாக பூதா கதையெல்லாம் பேசுறாரு பாருங்க.
ஏன் ஒரே ஒரு கேள்வி, இந்த மாதிரி அரசு ஊழியர்களாக இருக்காங்க, ஒயின் ஷாப்பில் வேலை செய்கிறாங்க, அவங்க பாதிக்கப்படுவாங்கன்னு. இது மாதிரி இப்போ விளை நிலையங்களை வந்து புடிங்க தனியார் மயமாக்குறீங்களா, அப்போ விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்களா? அதுக்கு உங்கள் கையில் பதில் இருக்கா?
எப்பா என்ன என்னமோ எங்கேக்கு எங்கேக்கு பேசிட்டு இருக்க.
அவர்கிட்ட பதில் இல்லைம்மா, பதில் இல்லை, அண்ணன்கிட்ட பதில் பேசுறதே இல்லை.
மதுக்கடைகளை நாங்கள் மூடுவதற்கு வழி இல்லை.
ம்
மதுக்கடைகளை மூடுவதற்கு எங்களிடத்தில் வசதி இல்லை.
ம்
50,000 கோடி ஆண்டு வருமானம் வந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தொழிலை மூட இயலாது.
அப்போ எந்த மண்ணாங்கட்டிக்கு மயிர்னு கூட சொல்லலாம், எந்த மண்ணாங்கட்டிக்கு தேர்தலுக்கு முன்னாடி அப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க?
எந்த தேர்தலில் நாங்க வாக்குறுதி கொடுத்த தேர்தலில் நாங்க வெற்றி பெறவில்லை.
அதான் அவங்க ஆட்சிக்கு வரலன்றாங்க சார்.
சும்மா இந்த அலப்பறையெல்லாம் பேசக்கூடாது.
ஏங்க இப்போ நீங்க வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்திருக்கீங்களா இல்லையா? இந்த தேர்தலுக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்தீங்களா இல்லையா?
நாங்க இப்ப வந்தோம், நாங்க இப்ப ப்ராமிஸ் பண்ணோமா? இல்ல இல்ல, இந்த தேர்தலில் நாங்க சொல்லல. போன 2016 தேர்தல்லாம் சொன்னோமே தவிர 2021 தேர்தலில் நாங்க உரைக்கல, சொல்லலை. ஸோ நீங்க சொல்லாத ஒன்றை நீங்க சொன்னதாக பேசுறது குற்றம். ரெண்டாவது, இந்த மதுவை வந்து ஒழிப்பதில் நான் எங்களை காட்டிலும் வேற யாருக்கும் அவ்வளோ ஒன்றும் அக்கறை இருக்கிறதா தெரியாது. ஆனா நாங்க ஒழிக்கணும்னு இரவு பகல் பாராது முயற்சிக்கிறோம். அது சம்பந்தமாக அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் கலந்து
எங்க அமைச்சர்
எப்படி புதுசு புதுசு
உரையாடிக்கிட்டு இருக்காங்க.
பெருமக்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா அமைச்சர் பெருமக்கள் மது ஒழிப்பு பற்றி உடனே ஆதரவு கொடுப்பான். எல்லா அமைச்சர்களும் வந்து மது ஆலையை நடத்துறானுங்களே,
40% ஞாபகம் இருக்கா?
ஏங்க யாருங்க யாரு இங்க பாரு,
மது ஆலையை நடத்துறாங்கல்ல, மது ஆலையை நடத்தக்கூடிய நபர்கள் வந்து எப்படி வந்து ஒழிக்கிறதுக்கு உடான ஆதரவு உங்களுக்கு கொடுப்பான்?
இங்க பாருங்க, ஏங்க மது என்ன இங்க மட்டுமா சப்ளை பண்ணுது? அவங்க இந்தியா பூரா உலக நாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி ஆகுதுங்க. நீங்க என்ன மது என்னமோ டாஸ்மாக்கு இங்க மட்டும்தான் வருதுன்னு நினைக்கிறீங்க. அப்படி அல்ல
அப்ப Tamil Nadu மட்டும் இந்த திமுக காரனுக்கு எடுக்கல, ஒட்டுமொத்த இந்தியாவே கெடுக்கிறாங்கன்றது தான் அவங்க
ஐயா
சார்.
அண்ணன் சொல்றாரு,
ஒத்துக்கிறாரு.
தொழில் இங்க
உத்தரவாதம் பண்றாரு.
சரி இல்ல இதை தொடர்ந்து சீமான் அவர்கள் என்ன கேட்கிறாருன்னா, இந்த மது ஒழிப்பு மாநாட்டுல திமுக கலந்துக்குமான்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு.
பாருங்க, எங்களை இன்வைட் பண்ண நாங்க போய் கலந்துக்குவோம்.
அப்படி கலந்துக்கிட்டா அதை விட ஒரு பெருங்கேவலம் இல்லவே இல்லைன்றாரு.
யார் சொல்றா?
உங்களை எதிர்க்கக்கூடிய போராட்டத்துல நீங்களே
நான் தானே சொல்றேன், மதுவை ஒழிக்கிறதுக்கு நாங்க இன்ட்ரெஸ்டடா இருக்கோம். எங்களுக்கு ஆண்டுக்கு 50,000 பணம் இருந்தா நான் அவரை கொடுக்க சொல்லு.
யார யாருமே சார் எதிர்க்கிறாங்க?
யாரு இப்ப மதுவை ஒழிக்கணும்னு சொல்றாங்களோ ஆண்டுக்கு ஒரு 50,000 கொடுக்க சொல்லு.
மக்கள் செத்தாலும் பரவாயில்ல, மக்கள் இறந்தாலும் பரவாயில்ல,
மக்கள்லாம் இறக்க மாட்டாங்க, மது குடிச்சு இறக்க மாட்டான். கள்ளச்சாராயம் குடிச்சு தான் இறப்பான்.
மது குதிச்சு யாரும் இறக்குறது இல்லை.
மது குடிச்சு அவனு சாக மாட்டான்.
என்ன சார் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு?
மது குடிச்சாலும் உலக நாடு பூரா குடிக்கிறான்ப்பா. உலகத்துல மது குடிக்காத நாடு எந்த நாடு இருக்கு சொல்லு பார்ப்போம். எல்லா நாட்டையும் எல்லாருமே மது குடிக்கிறான், எல்லாம் செத்து போறானா?
ம் ம் அப்புறம் ஏன் மக்கள் இதை எதிர்க்கிறாங்க?
அப்படி எல்லாம் அல்ல, புரிஞ்சுக்கோ. Tamil Nadu ட்டில் மட்டும்தான் தெரியாம இல்லை, இங்க இருக்கக்கூடியவன் அதை வந்து ஏதோ ஒரு போதைக்கு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றான்.
தெரியாம எதிர்க்கிறாங்களா?
அப்படி சாப்பிடக்கூடாது. ஏதோ வேலைக்கு போறான், ஆமா உடம்பு வலிக்குது அப்படின்னா வேலைக்கு போறவன் அந்த பணிச்சுமைக்காக
அதனாலதான் அந்த கட்டிங் பாக்கெட் விடுறீங்களோ?
அண்ணன் நீங்க சாப்பிட்றீங்களா?
சாப்பிடலாம்.
நீங்க சாப்பிடு
ஆமா, நான் எதுக்கு, நான் என்ன பணிச்சுமையில இருக்கேன், எனக்கு என்ன
பனிச்சுமைக்காக
இல்லை, அந்த அளவுக்கு விளக்கமா சொல்றீங்களே.
விளக்கமாக தான் சொல்ல முடியும். அப்புறம் என்ன விளக்கமாத்தியா சொல்ல முடியும்? சும்மா இருங்கத்தா.
என்ன சார் ரஹீம் சார், இந்த மாநாட்டில் வந்து திமுக கலந்துக்குமா அழைப்பு விடுத்தா?
ரொம்ப
கலந்துக்கிட்டு என்ன உத்தரவாதம் கொடுப்பாங்க?
மது ஒழிப்போம் தான், மது ஒழிப்போம் தான்.
மக்கள் காரித்து போன செருப்புக்கிட்டே அடிப்பாங்க எல்லாருமே. கலந்துக்கிட்டா ஒரு கால் thirumavalavan கூப்பிட்டு திமுக கலந்துக்கிச்சுன்னா செருப்படி தான் பண்ணுவாங்க பேசுகிறவங்க.
ஏன் எதனால சார்?
பின்னா அவங்க ஆட்சி, நான் என்ன சொல்கிறேன், ஆட்சி இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நடைமுறைப்படுத்துங்க.
அவங்க தான் சொல்றாங்களே சார் எங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு.
இது எப்படி இருக்குன்னு சொன்னால் எவ்வளோ சொன்னாலாம் அவன் தான் படுக்க மாட்டேன்றான், படுத்தான்னா நான் குழந்தைய பெற்றுக்க தயாருன்னு சொல்லி அந்த மாதிரி கதை இருக்குது.
புதுசா ம்
அதாவது இவங்க தயாராக இருக்காங்களாம், ஆனாலும் முடியாதான். எப்படி நீங்கள் தயாராக இருக்கீங்க? முடியாது. அரசு ஒரே ஒரு கையெழுத்துமா, ஒரே ஒரு கையெழுத்து, இரவோடு இரவாக போட்டாலும் சரி அடுத்த நாள் அப்படியே மாறிடும்.
அதான் சொல்றாரு சார். இல்லை இல்லை, அதுதான் காரணம் சொல்றாங்களே.
இந்தியாவுக்கு முன்னுதாரணமான ஒரு அரசாக தமிழக அரசு, திமுக அரசை நம்மளே பாராட்டலாம்.
இல்லை அதுதான் காரணம்.
திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிக்கிறாங்க அப்படின்னு அதுக்கு நம்ம பாராட்டலாம். சமூக நீதி அரசுன்னு சொல்றாங்க, அதுக்கு நம்ம பாராட்டலாம்.
சார், எங்களுக்கு இங்க பாருங்க, வருவாய்க்கு வழி இல்லை, அரசு வந்து முடங்கி போயிருக்கு.
ஒரே ஒரு கையெழுத்து. அப்ப வருவாய்க்கு வழி இல்லைன்னு சொன்னா thirumavalavan சொல்றாரு, வருவாய்க்கு வழி இல்லை, வருவாய்க்கு வழி இல்லைன்னு மக்களை போதைக்கு கொண்டு போறாங்க. வருவாய்க்கு வழி இல்லைன்னு சொன்னா வாங்குற வரி பணம் எல்லாம் என்ன பண்றீங்கன்னு கேட்கறாங்க.
என்ன வரி வருது?
எந்த மக்களும் வந்து சும்மா எந்த
என்ன வரிங்க வருது மக்கள்கிட்ட
29 பைசா சார்.
வரி இல்லை வரல உங்களுக்கு, அது சொல்லுங்க.
வர்றத மொத்தம் அவன் வாங்கிட்டு ஒரு ரூபாய் வாங்கிட்டு 29 பைசா கொடுக்குறான்.
அவன் ஒரு ரூபாய் வாங்கிட்டான், ஒரு 25 பைசா நீ வீட்டு வரி
சார் எல்லா காணொலியும் தான் சார் சொல்றீங்க.
ஆமா பின்ன வேற என்ன வரி வருது
வாங்கலையா, மின்சார வரி வாங்கலையா, என்ன வரி வாங்கல நீங்க? ஏன் நான் 100 ரூபாய் சம்பாதிச்சுன்னா 75 பைசா வரியிலேயே நாசமா போகுதுங்க நீங்க.
சார்?
ஆனா நான் ஒரு ரூபாய் நான் சம்பாதிக்கிறதுக்கு அரசோ இந்த அதிகார வர்க்கமோ யாரும் துணை கொடுக்குறதில்ல.
சார் அது
ஆனா என்னுடைய சொந்த முயற்சியில நான் வந்து கூலி தொழில் செஞ்சு 100 ரூபாய் நான் சம்பாதிச்சுன்னா 75 ரூபாய் வரியை பிடிங்கிறீங்க.
அது ஒன்றிய அரசு.
வரி ஒன்றிய அரசா? ஏன் மாநில அரசு பிடுங்கிறது இல்லையா?
ஒன்றிய அரசு. மாநில அரசு எந்த வரி போடுது?
ஏன் பண்ணல?
வீட்டு வரி, குழாய் வரி, இபி பில்லு, இதுதான் நம்ம
பத்திரப்பதிவு
அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அந்நிய நாட்டுல வந்து கடன் வாங்குறீங்க.
பத்திரப்பதிவு. இதெல்லாம் வந்து எதுக்கு? இதெல்லாம் எதுக்கு?
அதிமுக ஆட்சியில 2
அது
எதுக்கு?
லட்சம் கோடி இருந்ததுன்னா இப்ப நீங்க வந்து 2 லட்சம் வாங்கி 4 லட்சம் கோடி ஆக்குனீங்க.
இங்க பாரு,
அந்த ரெண்டு அதிமுக ஆட்சியில வாங்கின 2 லட்சம் கோடியை நாங்க அடைச்சோம் அப்படின்னு சொல்லி மாத்தட்டி திமுக சொல்ல முடியுமா?
அந்த கடனை அடைக்க. அதான் சார், அந்த கடனை அடைக்கிறதுக்கு தான் மிச்ச கடன் வாங்க தான் சொல்றாங்க.
நீங்க வாங்க, நீ கடன் ஏன் ஆகுது? ஏன் உங்களை சும்மா இல்லாம எப்போ இறந்து போன ஒரு கலைஞருக்கு ஒரு நாணயம் வெளியிடுறதுக்காக எத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணீங்க? ஏதோ ஒரு கார் ரேஸுக்காக எத்தனை கோடி செலவு பண்ணீங்க? பீச்சுக்கு ஓரம் வந்து கலைஞருக்கு வந்து கண்ணாடி மாளிகை கட்டுறதுக்கு எத்தனை கோடி செலவு பண்ணீங்க? அங்க வேலை செய்யக்கூடிய ஊழியர்களை அரசு ஊழியர்களா மாத்தணும் எத்தனை பேரை வேலை மாத்த இருக்கீங்க? இப்படி கணக்கு போட்டு பாருங்க. இது வந்து சும்மா ஒரு சிம்பிள் சொல்றது. இதே போல நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் வீண் விரயம் செய்யறது நிப்பாட்டுங்க நீங்க.
இல்லை சார், இது பதில் இருக்கா சார்?
அதை விட்டுட்டு பணம் இல்லை பணம் இல்லைன்னு சொன்னா விட்டுட்டு போங்க, அடுத்தவன் ஆளட்டும்.
அதாவது பணமையா பிஸி அந்த ஒன்று ஒரு 50 கோடியோ 100 கோடியோ இருந்தா போதுமா?
உங்களால் மெயின்டைன் பண்ண முடியலையா திமுக அரசால?
50,000 கோடி எங்க இருக்கு?
அதான் சார், திமுக அரசால மெயின்டைன் பண்ண முடியலையா?
மெயின்டைன் என்னத்தை பண்ணணும்? நாங்கள் என்ன ஊரெல்லாம் பொண்டாட்டியா வச்சிருக்கோம் மெயின்டைன் பண்ண?
ஒவ்வொரு அமைச்சரும் 50,000 கோடி வச்சிருக்கான்.
மெயின்டைன் பண்ண முடியல. என்ன வார்த்தை பேசுகிற?
சார் தாங்க முடியலையா அந்த கடன் சுமையை?
என்னத்தான் நாங்கள் ஆளுறோமா? ஆள முடியலையே. ஆள முடியாமல ஆண்டுக்கிட்டு இருக்கோம். ஆள
ஏன்
அதான் முடியல, நீங்க தானே சார் சொல்றீங்க.
முடியும்.
ஊர்ல கடன் வாங்கி ஏதோ சொல்லுவாங்கல்ல, ஊர்ல கல்யாணம் மாநில சந்தனன்ட்டு. அவங்க ஊர்ல கடன் வாங்கிட்டு இவங்க செலவு பண்ணிட்டு நாங்க பண்ணோம் நாங்க பண்ணோம்னு ஏப்பி திக்கிறீங்க.
5000 கோடி கடன் வாங்கியிருக்கான்.
எதுக்கு?
5000 கோடிக்கு வந்து முந்தைய அரசு 5000 கோடி கடன், அதுக்கு 50,000 லட்சம் 50,000 வந்து வட்டி, 50,000 வட்டி கிட்டத்தட்ட அதே 1.5 லட்சம் கோடி வந்து வட்டியே கட்டியிருக்கோம்.
இவங்க மாநில அரசு இப்படி வாங்குவானுங்க, மத்திய அரசு பாஜக அவன் பாட்டுக்கு வாங்குவான்.
நாங்கள் இப்போ வாங்கினது
ஆக மொத்தம் இந்திய மக்களை வித்துட்டு போயிடுவானுங்க இந்த அரசியல்வாதிங்க. இப்ப இருக்கக்கூடிய நிலையை பார்த்தா இது நீங்க என்ன பண்ணுவாங்க, வருமானம் இல்லை அதனால நாங்கள் மது விற்கிறோம், போக்குவரத்து துறை லாஸ்ட்ல ஓடுது.
அப்ப ரெண்டு பேருமே ஒண்ணு தானே?
அப்ப எந்த துறை தான் உங்களுக்கு லாபத்துல ஓடுது? ஏன்னா போக்குவரத்து துறை லாஸ்ட்லன்னு காமிச்சாதான் அது தனியாருக்கு விற்பனை பண்ண முடியும். தனியாருக்கு விற்பனை பண்ணாதான் ஒரு பெரும் தொகை வந்து லஞ்சமா திமுக கிடைக்கும். அது லாபத்துல ஓடுதுன்னு சொன்னா அது என்ன பண்ணுவோம், விற்க முடியாது.
நான் கணக்கு பேசுங்க சும்மா.
அப்ப மின்சாரத்துறை லாபத்துல ஓடுதா நஷ்டத்துல ஓடுது? எல்லா துறையும் நஷ்டத்துல. எப்படி நஷ்டத்துல ஓடும்? அப்போ நிர்வாக திறமையின்மையில நீங்க ஆட்சி செய்யறீங்க. இதுதான் நம்மளுடைய கேள்வி.
ஏங்க தொன்று தொட்டு அப்படி தாங்க இருக்கு.
தொன்று தொட்ட நிர்வாக திறமையில அதான் பண்றீங்களா?
தொன்று தொட்டு காங்கிரஸ்காரவங்க காலத்துல இருந்து அப்படித்தான் இருக்கு. காங்கிரஸ் காலத்துல நிகர லாபம் காட்டினதும் இல்லை, அண்ணா எம்ஜிஆர் காலத்துல இல்லை.
அப்ப நீங்க என்ன சாதிச்சிருக்கீங்க?
எம்ஜிஆர் நாங்க இங்க பாருங்க, நாங்க 10ஓட 10ஓட 11, அத்தோட இதுவும் 1, அவ்வளவுதான்.
நீங்க ஆட்சிக்கு வந்து மக்களை ஏமாத்தி அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்க என்ன சாதிச்சீங்க?
10ஓட 11 தான், மாற்றம் அதான் கிடையாது உங்களுக்கு. இதான்
மாற்றங்கிறது என்ன பண்ணிட முடியும்?
மாற்றத்துக்கான அரசாங்கம் தான் நீங்கன்னு சொல்றதுலாம் போய்
மாற்றத்துக்கான அரசாங்கம் மக்களை இன்றைக்கு நல்வழிப்படுத்தி இருக்கோம்.
எதில் ஒயின் ஷாப்ல சரக்கு வித்து
படிக்கிற நல்ல முறையில் படிக்க வச்சு அவங்களுக்கு இன்னைக்கு டாக்டர் தொழிலுக்கு போகிறதுக்கு, இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு, கல்லூரியில் போகிறவங்களுக்கு ஃபீஸ் ஃப்ரீ, மாதந்தோறும் பணம், இதெல்லாம் வந்து கொடுக்குறோம்.
ஏங்க அதெல்லாம் வந்து காலத்தின் கட்டாயம்ங்க. அது இந்த காலத்தை இவங்க Tamil Nadu டில் மட்டும் உலகம் முழுக்க அப்படியே வந்து கல்வியிலையும் சரி பொருளாதாரம் சரி முன்னேறி போயிட்டு இருக்கு. இன்னும் கேட்டால் இப்போ பாருங்க, நாங்கள் ஆண்டதுனால தான் வந்து நவீன தொழில்நுட்பம்லாம் வந்தது, இல்லைன்னா வந்தே இருக்காதுன்னு கூட போய் பேசுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், தொழில்நுட்பமாக இருக்கட்டும் அல்லது ரோடு போடுறதோ அல்லது விமான நிலையம் கட்டுறதோ அல்லது இது மேம்பாலங்கள் கட்டுறதோ வந்து அது காலத்தின் கட்டாயம். அதாவது நான் மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு ஆண்டு ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் ஒவ்வொரு மாற்றங்கள் வந்துட்டு அது போன்ற மாற்றங்கள்ல இதெல்லாம் தான் பார்க்கணுமே தவிர அது சிறப்பாக திமுக முன்னெடுத்து செஞ்சதுன்னு சொல்லிட்டு பெருமை பேசுறத இதேமாதிரி பெருமை பேசிதான் நாசமாக போகிறது.
என்ன ஐயா, இதை தொடர்ந்து வந்து சீமான் இன்னொரு விமர்சனம் வைக்கிறார். எனக்கு ஒரு 5 வருடம் 5 ஆண்டு காலம் வந்து ஆட்சியை கொடுத்தா தமிழக மீனவர்கள் வந்து ஒருத்தரும் கொல்லப்பட மாட்டார்கள், அப்படி கொல்லப்பட்டா நான் வந்து பதவி விலகிறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த மாதிரி நம்ம முதலமைச்சர் சொல்லுவாரா?
நீ இல்லை இல்லை, நீ ஒரு விஷயம் கேளு.
கவலை இல்லை மீனவர்கள் மீது.
மீனவர்கள் கொல்லப்படுறத இவர் என்ன பிடுங்குவார்? அது யார் கண்ட்ரோலில் இருக்கு?
யார் கண்ட்ரோல்ல இருக்கு?
ஒன்றிய அரசு கண்ட்ரோலு. ஒன்றிய அரசுக்கும் இவருக்கு
அப்புறம் ஒன்றிய அரசு கேரளா மீனவர்களா எதுவும்
அந்த அவர் தான் ஏதோ பேசுறாருனாக்க சம்மந்தம் இல்லாம மீனவர்களை வந்து பிடிக்கிறது வைக்கிறது எல்லாம் சிலோன் அரசு பிடிக்குது. இந்த ஆமா இலங்கை அரசு பிடிச்சா அது யாரு? நம்ம பேசவே முடியாது.
ஒரு மீனவர்கள் கொல்லப்பட்டா நீங்க எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க.
நாம லெட்டர் எழுதலாம் ஒன்றிய அரசுக்கு, இல்லை நேரடியாக கூட்டி எழுது, நம்ம வந்து அழுத்தம் கொடுக்கலாம், அவ்வளோதான்.
லெட்டர் எழுதுறீங்களா? அழுத்தம் கொடுக்குறீங்களா?
அழுத்தம் ஒவ்வொரு முறையும் கடிதம் எழுதுறோம்.
கடிதம் மட்டும் தான் எழுதிட்டு இருக்கீங்க, நடவடிக்கை எதனா எடுத்தாங்களா?
வேற என்ன பிடுங்க முடியும்? நீ அவ்வளோதான் பிடுங்க முடியும்.
அப்ப உங்களால எதுவும் முடுங்க முடியாது.
எவன் வந்தாலும் அதுதான் பிடுங்குவான். சும்மா யாரு வந்தாலும் ஏன் இந்த இருப்பா, இதே ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து பிடுங்குச்சு இல்ல, நாங்க வந்து மீனவர்களுக்கு நாங்க அதை பண்ணிடுறோம் இதை பண்ணிடுறோம், என்ன பண்ணுச்சு?
திமுகவால எதுவும் முடுங்க முடியாது. திமுகவால எதுவும் முடுங்க முடியாதா? யார் வந்தாலும் இல்ல உங்களுக்கு. சார் நான் கேட்கறது உங்களை, திமுகவால புடுங்க முடியுமா முடியாதா?
திமுகவால கண்டிப்பா இந்த மீனவர்கள் பிரச்சனையை வந்து நாங்க எடுத்து வைக்க முடியுமே தவிர நாங்க அது இங்க இருந்து கப்பல்ல ஏறி நாங்க போய் சண்டை போட இயலாது.
அழுத்தமும் கொடுக்க இயலாது.
அது ஒன்றிய அரசு தான் பண்ணணும்.
அப்புறம் இங்க எதுக்கு உங்களை வாக்களிச்சு ஜெயிக்க வச்சது?
யாரு?
தேவையற்ற ஒண்ணு தானே. மீனவ சமுதாய வாக்குகள் உங்களுக்கு தேவையா? தேவையில்லையா?
பேசுறீங்க. அது வந்து நம்ம கட்டுப்பாடு இல்லப்பா. அது வந்து ஒன்றிய மீனவர் சமுதாயம்.
அதான் சார், மீனவ சமுதாய வாக்குகள் உங்களுக்கு தேவையில்லையா? அவங்க கொல்லப்பட்டா உங்களுக்கு கவலை இல்லையா?
இங்க பாரு, மீனவர் சமுதாயம் வாக்கு நமக்கு வேணும். நமக்கு என்ன சட்டம் இருக்கோ அதுக்குள்ளதானே நம்ம செயல்பட முடியும்.
வாக்கு உங்களுக்கு எல்லா வாக்கும் வேணும் தான் சார்.
நீ என்னடா லூஸ் மாதிரி அவர் தான் ஏதோ பேசுறாருன்னா ஒரு சட்டம் தெரியாம எப்படி பேசுற?
என்ன அதுதான்.
நம் ஒன்றிய அரசினுடைய சட்டத்துக்கு உட்பட்டது கடல்ல இருக்கக்கூடிய அந்த மீனவர்கள் பிரச்சனை, அது நம்ம கண்ட்ரோல்ல இல்லை, புரிஞ்சுக்கோ. அப்படி இருக்கும்போது நம்ம அதுல தலையிட இயலாது. நம்ம வந்து அவங்களுக்கு எழுதின மாதிரி எங்க மீனவர்கள்
அல்ல, லெட்டர் மட்டும் தான் எழுதிட்டு இருக்கீங்க, தீர்வே வரலையே.
வேற ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளவுதான் பண்ண முடியும்.
என்ன பண்ண முடியும்? எவ்வளவு சார் செத்தாலும் உங்களுக்கு கவலை இல்லை.
கண்ணே, அது கவலைப்பட்டு நீ என்ன புடுங்க போற?
இப்போ உங்களுக்கே கவலை இல்லை, எனக்கு.
கவலைப்பட்டு என்ன புடுங்குவ? அவன் தான் ஒன்றிய அரசுடைய கண்ட்ரோல்னு சொல்றேன்.
அமைச்சர்னு ஒருத்தருக்கு அவன் தான் அதை பார்க்கணும். நீயோ நானோ பார்க்க இயலாது, புரிஞ்சுக்கோ.
சார் சார் இந்த மாதிரி மீனவர் படுகொலையில வந்து திமுக அரசு மெத்தனம் காட்டுது சார்?
சும்மா ஏதாவது தெரியாம பேசுற. மெத்தனம் காட்டுது, கத்திரிக்காய் காட்டுதுன்ட்டு சம்பந்தமே இல்லாத போய்
இல்லை, இப்போ அந்த சீமான் சொன்னாருன்னு சொன்னீங்களா? எத்தனை ஒரு வருஷம் என்ன சொன்ன?
5 வருஷம் ஆட்சியில இருந்து இருக்கும்போது ஒரு மீனவர் கொல்லப்பட்டாலும் பதவி விலகிறேன்னு சொல்றாரு.
இல்லை, அது எந்த ஆட்சி? மாநில ஆட்சியா மத்திய ஆட்சியா?
மாநில ஆட்சி, மாநில ஆட்சி தான் சார்.
மாநில ஆட்சியில் எடுத்துட்டு போக முடியாது.
மாநில ஆட்சி இருந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது, இவருடைய கட்டுப்பாட்டிலே இல்லை.
ம் ம்
மத்தியில் ஆட்சியில் இருந்தால் அப்படி வேணா சொல்லலாமே தவிர, மாநிலத்தில் இவர் முதல்வர் ஆகிட்டு இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா நான் பதவி ராஜினாமா பண்ணு, அடுத்த நாள் பதவி ராஜினாமா பண்ணிட்டு போகணும்.
ம்
ஏன் சொன்னால் அண்ணன் சொன்ன அந்த விஷயத்துக்கு வந்து அண்ணன் சொன்னாங்க. ஏன்னா வெளியுறவுத்துறை கொள்கைன்னு ஒன்று இருக்குது. மாநில அரசுன்னு இருந்தாலும் வெளியுறவுத்துறை கொள்கைன்னு இருக்குது. நம்ம மாநில அரசு தன்னிச்சையாக நினச்சி படையை எடுத்துக்கிட்டு அல்லது காவல்துறையை அனுப்பி இலங்கைக்கு அனுப்பி சண்டை போட முடியுமா?
முடியாது
அல்லது போட்டில் போய் பிடிக்கிற மீனவர்களை வந்து மீட்டு கொண்டு வர முடியுமா?
முடியாது முடியாது.
நேவி தான் பண்ணணும். நேவி பண்ணணும்னு சொன்னால் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பண்ணணும். புரியுதுங்களா?
மாநில அரசால எதுவும் அழுத்தம் கொடுக்க முடியாது, அழுத்தமும் கொடுக்க முடியாதா சார்?
மாநில அரசு ஒன்றுமே பண்ண முடியாது.
மத்திய அரசு
அழுத்தம் கொடுக்கலாம், ஒரு மத்திய அரசை மிரட்டலாம், இதெல்லாம் வந்து பண்ணலாம்.
அது பண்றாங்களா?
அதெல்லாம்
பண்றாங்களா? அதெல்லாம் பண்றாங்களா திமுக?
ஏன் பண்ணாம இருக்கோம்? உனக்கு தெரியுமா பண்றோமா இல்லையான்னு தெரியுமா?
திமுக மத்திய அரசை மிரட்டுற அளவுக்கு இப்போ சீமான் ஆட்சிக்கு வந்தால் மத்திய அரசு ஓப்பனாக மிரட்டுவார். ஏன்னா சீமான் மடியில் வந்து கனம் இல்லை, திமுக காரங்க மடியில் ஃபுல்லாக கனமாக இருக்குது. அப்படிங்கும்போது அவங்க எங்கே திமுக பாஜகவை மிரட்டுவாங்க?
ஆனா ஏங்க ஒரு சுத்து கூட ஆக மாட்டானுங்க, நீ வேற.
பாஜகவை கூப்பிட்டு வந்து இங்கே வந்து அவங்க வந்து சமரச விஷயத்துக்கே தயாராக இருக்காங்கன்னும் போது அவங்க எங்கே கடுமையை காட்ட முடியும்? ஆனால் சீமான் ஒன்று பண்ணலாம். ஏன்னா அவர் ஆட்சிக்கு வந்தார்னா அவர் கரெக்டாக இருக்கார். அப்படின்னும் போது மத்திய அரசை மிரட்டலாம். மிரட்டுறதுனால வந்து மத்திய அரசு பணிய வாய்ப்புகள் இருக்குது.
ம்
அது வேணால் பண்ணலாம். ஆனால் சீமான் வந்து மாநில அரசை இருந்துட்டு இங்கே இருக்கிற போலீஸ் அனுப்பியோ இல்லை இங்கே இருக்கிற யாரையும் அனுப்பியோ வந்து அங்கே மீனவர்களை தாக்கப்படக்கூடிய மீனவர்களை தடுக்கவும் முடியாது. அந்த தாக்கிய அந்த இலங்கை கடற்படையை ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ண முடியாது. இதுதான் நிஜம்.
ஓகே சார். சீமான் அவர்கள் திமுக மீது வைத்த விமர்சனத்துக்கு இருவரும் பல்வேறு விவரங்களை கூறினீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.